ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் வெந்தய இட்லி எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு 4 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு புடி வெந்தயம், ஒரு 5-6 கொட்டமுத்து, ஆமணக்கு விதைன்னு சொல்லுவாங்க, அதை கொட்டையை உடச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு வெந்தயத்தை வந்து கொஞ்சம் அரிசி ஒரு 4-5 ஸ்பூன் போட்டு வெந்தயத்தை நல்லா நுர வர்ற மாதிரி அடிச்சுக்கோங்க. அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த 4 டம்ளர் இட்லி அரிசி ஊற வச்சதை அதோடையே போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளிச்ச மாவு ஊற்றி நல்லா மாவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி இட்லி பானையில் வந்து இட்லி ஊற்றி எடுத்திங்கன்னா நல்லா வரும். இட்லி எப்பயும் சின்ன சின்ன சைஸாக தான் ஊற்றணும், பெருசாக ஊற்றக்கூடாது. இந்த வெந்தய இட்லி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி தர்றது, வெயில் காலத்துக்கு ஏற்றது தான். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக அந்த அரிசி வெந்தயம்லாம் எப்படி எடுக்கிறதுன்றதை சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நான் மாவு அரைச்சதுலேருந்து இட்லி செய்கிறது மட்டும்தான் காட்டுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் அந்த அரிசி வெந்தயம்லாம் எப்படி அரைக்கிறதுன்றதை காமிக்கிறேன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங்.